Bigg Boss Season 8 24x7 live ஸ்ட்ரீமிங்ல இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். முக்கியமா சுவாரஸ்யமான ரெண்டு விஷயங்கள் இருக்கு. முதல் விஷயம், வீட்டினுடைய முதல் கேப்டனா தர்ஷிகா அவங்களுடைய கேப்டன்ஷிப்ல ஒரு சில விஷயங்களை எடுத்து வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கங்க வேஸ்ட் யாராவது பாத்தீங்க அப்படின்னாலோ அல்லது கழுவி வைக்காத பிளேட்ஸோ வேற ஏதோ திங்ஸோ அங்கங்க கிடக்கிறத நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இது ஏன் அங்க இருக்கு, அது ஏன் இங்க இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்காம நீங்களே வாலண்டியர் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. அடுத்தடுத்த நாட்கள்ல அது தொடர்ந்து நடக்காம மத்தவங்க பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி பேசிக்கான சின்ன சின்ன விஷயங்களை தெளிவா முதல்லயே பேசுறது மூலியமா பல பிரச்சனைகளை தடுக்க முடியும் அப்படின்றது மிகவும் சரியான விஷயம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிக் பாஸ் கொடுத்திருக்கக்கூடிய Task, வீடு மட்டுமா பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ், நான் டாஸ்க்லயும் பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு பிரிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னோட சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான Task ஒன்னு கொடுத்திருக்காரு பிக் பாஸ். Task உடைய பேரே மென் விசஸ் உமன் தான். ஸோ முதல் நாள்ல இருந்தே வீட்டை ரெண்டா பிரிச்சு ஒரு பக்கம் முழுக்க பெண்களும் இன்னொரு பக்கம் முழுக்க ஆண்களும் அப்படின்னு பிரிச்சுட்டாங்க. இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய டாஸ்க்ல ஆண்கள் அணியில இருந்து ஒருத்தர் மட்டும் பெண்கள் அணிக்கு, அதே போல பெண்கள் அணியில இருந்து ஒருத்தர் மட்டும் ஆண்கள் அணிக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொரு அணியில இருந்தும் இடம் மாறக்கூடிய ஆண் மற்றும் பெண் யாரு அப்படின்றத அந்தந்த டீமையே டிஸ்கஸ் பண்ண சொல்லியிருப்பாங்க. இந்த டிஸ்கஷன்ல பாத்தீங்க அப்படின்னா ஆண்கள் அணி ரொம்பவே இன்டெலிஜென்ட்டான கருத்துக்களை பகிர்ந்து சுமூகமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி முடிச்சுட்டாங்க. ஆனா பெண்கள் அணி அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க முதல் சண்டை ஆரம்பமாயிடுச்சு, முதல் கருத்து வேறுபாடு ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். பிக் பாஸ் தொடங்கிய முதல் நாள்ல இருந்தே jacqueline தன்னுடைய டீம் கூட சேரல, அதாவது ரூம்குள்ள போகாம வெளியில தனியா தான் படுத்துட்டு இருந்தாங்க. jacqueline இந்த மாதிரி நடந்துக்கிற விஷயத்துக்கு பல பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இதனாலேயே சின்ன சின்ன உரசல்கள் முதல் நாள்ல இருந்தே போயிட்டு இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஏன் முத்துக்குமரன் nomination ல கூட இந்த விஷயத்தை ஹைலைட் பண்ணி பேசியிருப்பாரு. சோ இந்த டாஸ்கான டிஸ்கஷன்லயும் jacqueline நான் தான் போவேன் அப்படின்னு ரொம்பவே ஸ்ட்ராங்கா தன்னுடைய கருத்துக்களை மேல் நோக்கி சொல்லிட்டே இருந்தாங்க. ஆரம்பத்துல இருந்து நான் தானே தனியா இருக்கிறதா எல்லாருமே ஃபீல் பண்றாங்க, சோ நான் அந்த டீமுக்கு போனேன் அப்படின்னா என் மேல யாருக்கும் சந்தேகம் வராது அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் எல்லாத்தையுமே jacqueline சொன்னாலும் அது இப்படி கூட ஒர்க் ஆகலாம் இல்லையா அப்படின்னு அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான விஷயத்த தர்ஷிகா சொல்லியிருப்பாங்க. சோ இந்த மாதிரி டிஸ்கஷன் மாறி மாறி போக கடைசியில பவித்ராவை ஒரு மனதா எல்லாருமே செலக்ட் பண்ணிட்டாங்க. இந்த டிஸ்கஷன்லயே கேர்ள்ஸுக்கு நடுவுல நிறைய பிரச்சனை வந்துருச்சுங்க. ஆரம்பத்துல இருந்தே சுனிதாக்கும் ஜாக்லினுக்கும் முட்டிக்கிற மாதிரி லைட்டா நமக்கு தோணிட்டே இருந்தது. அது இந்த விஷயத்துல ரொம்பவே ஸ்ட்ராங்கா பதிவாயிடுச்சு. சுனிதா மட்டும் இல்லாம அன்ஷிதா, தர்ஷிகா, ஆனந்தி இவங்க 4 பேரும் சேர்ந்து jacqueline பத்தி jacqueline ஏன் இப்படி பண்றாங்க புரிஞ்சுக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ முதல் நாள்ல பெண்கள் விசஸ் ஆண்கள் அப்படின்னு டீம் பிரிஞ்சதுல இருந்தே பெண்கள் கிட்ட பொதுவா உலாவிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்கள் ரொம்பவே யுனைடெடா இருக்காங்க, ஒற்றுமையா இருக்காங்க. ஆனா பெண்கள் நாம தான் ரொம்ப அடிச்சுக்கிறோம், நம்ம கிட்ட ஒற்றுமையே சுத்தமா இல்ல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயத்த ஆமா அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த டாஸ்க்குக்கான டிஸ்கஷன் நடந்தது. Task டிஸ்கஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா பசர் அடிச்சதும் ஆண்களும் பெண்களும் தாங்கள் செலக்ட் பண்ண அந்த ஒரு கண்டஸ்டன்ட வீடை ஷிஃப்ட் பண்ண வைக்கணும். இந்த கேப்புக்குள்ள பாய்ஸ் கூட சேர்ந்து பேசிட்டு இருந்த jacqueline எல்லாரும் தான் பேசுறத தவற எடுத்துக்கிறதாவும் தான் பேசுறது ஹர்ட் ஆகுது ஹர்ட் ஆகுது அப்படின்னு சொல்றதாவும் சொல்லி jacqueline கண்ணீர் வடிச்சாங்க.
அடுத்ததா பசரும் அடிச்சது. பெண்கள் அணியிலிருந்து பவித்ரா ஆண்கள் அணிக்கும், ஆண்கள் அணியிலிருந்து முத்துக்குமரன் பெண்கள் அணிக்கும் மாறிட்டாங்க தங்களுடைய பெட்டி படுக்கையோட. அதுக்கு அடுத்ததா ரவீந்திரன் இன்னும் ரிவ்யூவர் மோடுலயே இருக்காரு போல. உள்ள வந்த பவித்ரா கிட்ட நீங்க என்ன ஸ்ட்ராட்டஜியோட வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகளை கேட்டுட்டு இருப்பாங்க. ஏன் இதெல்லாம் அவர் கேட்கிறாரு அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரும் இல்லையா? எஸ், உள்ள வந்திருக்கக்கூடிய அந்த ஆண், அதாவது முத்துக்குமரனுக்கும் பெண்ணான பவித்ரா அவர்களுக்கும் ஒரு சூப்பர் பவர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது டைரக்ட் nomination ல அவங்க ஒருத்தரை நாமினேட் பண்ணலாம் அப்படின்னு. சோ இந்த nomination சூப்பர் பவர் அப்படின்றது இவங்களுக்கு தான் அப்படின்னு உறுதியாகவும் சொல்ல முடியாது. ஏன்னா எந்த நேரத்துல வேணாலும் இந்த குறிப்பிட்ட ஆணோ பெண்ணோ மாற்றப்படலாம் அப்படின்றதையும் சொல்லப்பட்டிருக்கு. சோ இந்த சூப்பர் பவர் கையில இருக்கிறதுனால அந்த குறிப்பிட்ட கண்டஸ்டன்ட், அதாவது பவித்ராவும் முத்துக்குமரனும் தன்னோட கேம் பிளேவை எப்படி வச்சிருக்காங்க அப்படின்றது ரொம்பவே முக்கியமான விஷயமா இருக்கு. இந்த விஷயங்களை பத்தி ravindhar பவித்ரா கிட்ட கேட்கும் பொழுது, நீங்க முத்துக்குமரனுக்கு என்ன சொல்லிவிட்டீங்க, அவர் எப்படி கேம் பிளே பண்ணுவாரு, அதே மாதிரி தான் எனக்கும் அப்படின்னு ஸ்மார்ட் ஆன்சர் பண்ணிருப்பாங்க. சோ இந்த மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட பிக் பாஸ் நகர்ந்துட்டு இருக்க ஒரு பாராட்டக்குரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முத்துக்குமரன் கேர்ள்ஸ் டீமுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த பெட்ரூம்குள்ள நுழைஞ்சதுமே, நீங்க எல்லாருமே கேர்ள்ஸா இருக்கீங்க, உங்களுக்கு நான் எங்க இருந்தா கம்ஃபர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க, அந்த இடத்துல நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் கேமரால வந்து நான் எப்பவுமே பெண்களை மதிக்கிறவன், அது உங்க எல்லாருக்குமே தெரியும். தொடர்ந்து என்னோட பதிவுகள்ல பெண்களுக்கு ஆதரவான பல விஷயங்களை நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அவங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமைகளுக்கு நான் என்னுடைய குரலையும் கொடுத்திருப்பேன். ஆனா இந்த நிகழ்ச்சி அப்படின்றது எப்படி என்ன பிரதிபலிக்கும்னு தெரியல. ஏதோ ஒரு விதத்துல நான் பேசுற கருத்துக்கள், நான் செய்யற விஷயங்கள் உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி இருந்திருந்தா அதை நான் வேணும்னு செய்யல அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே நான் பெண்களை மதிக்கிறவன் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம டாய்லெட்டை நான் ரொம்பவே ஹைஜீனிக்கா பயன்படுத்துவேன் அப்படின்றதையும் பதிவு பண்ணியிருப்பாரு. இதே விஷயத்த ஆண்கள் அணியிலையும் பேசியிருப்பாங்க. பவித்ரா இப்ப நம்ம கூட வந்து இருக்கிறாங்க, சோ நம்மளுடைய டாய்லெட்டை நம்ம ரொம்ப நீட்டா வச்சுக்கணும், யூடிஐ மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் அவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு, அது நம்ம மூலியமா அவங்களுக்கு வரக்கூடாது, அதுல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு பேசியிருப்பாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயமா அமைஞ்சிருக்கு.